ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய காமெடி ப்ளஸ் வெளியே வந்தும் அர்ச்சனா மேலே எவ்வளோ வன்மத்தை கக்குறாங்க பாருங்கள் ஒரு சில பேர். அதிலும் குறிப்பாக இந்த மாயா மாயா வந்துட்டு என்ன தான் வந்துட்டு நல்லவங்களாக வேஷம் போட்டாலும் அவங்களுடைய வேஷம் கண்டிப்பாக வந்து களையும், சரிங்களா? நம்ம வந்துட்டு என்ன தான் வந்து நல்லவங்களாக நடிக்கணும்னு நினச்சா கூட அது நடிப்பு ஈஸியாக தெரிஞ்சிடும், சரிங்களா? அந்த விஷயங்கள் இங்கே வந்துட்டு கிளியராக தெரியுது. அதாவது அதுவும் பார்த்தீங்கன்னா வன்மத்தோட ஒரு ஒரு சில பேருக்கு வந்துட்டு, அதாவது நான் வந்து இப்போ மன்னிப்பு கடிதம் கொடுக்குறேன் அப்படின்னா யாருக்கு மன்னிப்பு கடிதம் கொடுக்குறேன் அப்படின்ற விஷயங்கள் இருக்குது. மொட்டை கடிதாசு மாதிரி போட்டால் அது யாருக்கு போய் சேரும்? அந்த மாதிரி வந்துட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்பேன். அதில் வந்துட்டு நம்ம அர்ச்சனாவுக்கு வந்துட்டு டியர் அர்ச்சனா கங்க்ராச்சுலேஷன்ஸ் எல்லாம் போட்டுட்டு சோஷியல் மீடியாவில் அவங்கள டாக் பண்ணவே இல்லை, சரிங்களா? அடுத்தது ஒரு மெசேஜை கொடுக்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நீ செய்த நட்பெல்லாம் நான் செய்த அன்பின் பலன், இவ்விடமும் அவ்விதமே. I am here because of you, your love and generosity, thanks for the joy, thanks for the understanding me. ஒரு தோழியாக இருந்து உன் உயிர் காப்பீர், ஹார்ட்டின் சிம்பிள் போட்டிருக்காங்க. அதில் யாரெல்லாம் டேக் பண்ணியிருக்காங்கன்னா Poornima, Jovika, Vikram, Akshaya, Nixon, Vijay Varma, Vichithra, Ananya. இதில் வந்துட்டு இந்த மெசேஜில் அவங்களுக்கும் கண்டிப்பாக போகணும்னு சொல்லிட்டு இந்த டேக்கிங்லாம் போட்டாங்க. இதில் அதாவது அடுத்ததில் அர்ச்சனாக்கு கொடுத்த விஷயத்தில் அது அர்ச்சனாக்கு போகணும்னு அவசியம் கிடையாது. இங்கே வந்து சோசியல் மீடியாவில் ஒரு சில பேர் வந்து இன்னும் வந்துட்டு யாருமே விஷஸ் கொடுக்கல புள்ளி கேங் சைட்லேருந்து அப்படின்னு சொன்னதுக்காக வந்துட்டு ஒரு ஃபார்மாலிட்டிக்கு எவ்வளோ வன்மம். ஏன் ஒரு வாழ்த்து செய்தி சரி சொல்ல போகிறோம், அதை யாருக்குன்றது ஒரு டேக் பண்ணுறது கூடமா நேரில் தான் போய் சொல்கிறதுக்கு உங்களுக்கு மனசு வரல, எண்ணம் இல்லை, ஏன்னா உங்களோட இது விஷயம் அந்த மாதிரி. ஸோ இதில் வந்துட்டு இப்போ பொது வழியில் வந்து ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுறீங்க, அவங்கள டேக் பண்ணாமல் இந்த மேலே இருக்கிறதுக்கு மட்டும் எல்லோரும் டேக் பண்ணியிருக்கீங்க, இதுக்கு ஏன் டேக் பண்ணல? ஸோ அவங்களுக்கு வந்துட்டு ஃபார்மாலிட்டிக்கு நான் சொல்கிறேன், இது வந்து அர்ச்சனாக்கு சொல்கிறதா இல்லை, சொல்லணும்னு நினச்சி சொல்கிறேன், அவ்வளோதான். இதுக்கு மேலே உங்கள் இஷ்டம், எடுத்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா போங்க, உங்கள் ஒரு மாதிரி பண்ணுவாங்க பாருங்க, அந்த மாதிரி என்னத்த சொல்கிறது. சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். வெளியே வந்து இப்படி வன்மத்தோடு சுற்றிட்டு இருக்காங்களே, உங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.